அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய மீனம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மீனம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் 12வது ராசியாக வருவீங்க. மற்றும் உபய ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க. மேலும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க. மற்றும் மீனம் ராசி கூட எப்பவுமே வந்து 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. ரேவதி 1 முதல் 4 பாதங்கள், உத்திரட்டாதி 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் புரட்டாதி 4ஆம் பாதம் மட்டும்ங்க. மேலும் நம்மளுடைய மீனம் ராசியோட அதிபதி குரு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ சரிங்களா, ஒவ்வொரு வார திங்கட்கிழமைகள்லையோ அல்லது வெள்ளிக்கிழமைகள்லையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு நீங்கள் காலையிலையோ அல்லது மாலையிலையோ அல்லது உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ இந்த மாதிரி சமயங்களை நீங்கள் கோயில் போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு வரவிருக்கும் ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த சித்திரை மாதம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே இப்போ நீங்கள் இருக்கின்ற ஏழரை சனியுடைய தாக்கம் நிச்சயமாக உங்களுக்கு குறையப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு அனைவருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இப்போது இந்த சித்திரை மாதம் ஆரம்பத்திலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு உங்களுடைய தலையில அமர்ந்துகிட்டு இருக்கார். அதாவது உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸாக இருந்தாலும் சரிங்க, அல்லது நீங்கள் ஒரு தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு சில விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் சோம்பல்தனம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகே, இந்த விஷயத்தை நம்ம வந்து அப்புறமா செய்யலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சோம்பல்தனம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் தள்ளி போடாமல் நீங்கள் இமீடியட்டாக அவ்வப்போது முடிச்சிடுறீங்களோ உங்களுக்கு இதனால் வந்து தேவையற்ற ஸ்ட்ரெஸ்ஸும் கண்டிப்பாக ஏற்படாது இந்த சித்திரை மாதம் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து தேவையற்ற மனக்குழப்பங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. உங்களில் ஒரு சில நண்பர்களுக்கு சரிங்களா அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து தலைவலி, கண்வலி அல்லது பல்வலியோ அல்லது பைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது முதுகு தண்டுவலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த்தை வந்து இமீடியட்டாக காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து உணவு பிரியர்களாக இருப்பீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உணவு விஷயத்தில் வந்து கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற ஸ்டொமக் பெயின்ஸோ அல்லது ஸ்டொமக் அல்சர் அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் வந்து இன்கேஸ் அவங்க வந்து ரொம்ப நாளாக வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளாக இருந்திருக்காங்க அப்படின்னாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து விடுதலை பெறுவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுடைய தந்தைக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் விரும்பிய திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினைக்கின்ற நல்ல விஷயங்கள் அனைத்தையுமே சரிங்களா உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேர் கூடிய, அதாவது சுக்கிரன், ராகு மற்றும் புதன் ஆகிய மூன்று கோள்களுமே கலவையை வந்து உங்களுடைய ராசியில தான் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது நீங்கள் பொறுத்து போகக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த சித்திரை மாதம் முடியும் போது, அதாவது சித்திரை மாதம் பாதியிலேயே ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு வரவிருக்கும் சேலரியில் வந்து நல்ல ஹைக்கும் ப்ளஸ் அது கூடிய வந்து கொஞ்சம் வந்து பதவி உயர்வும் நல்லபடியாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு கேது வந்து உங்களுடைய ஏழாவது விடம் சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க. ஸோ இந்த ஏழாவது இடத்துல ராகு அல்லது கேதுவோ இருந்தாங்கன்னா என்ன ஆகும்னா, நமக்கு வந்து எதனா நம்மளுடைய வாழ்க்கை துணையோ அல்லது உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை வந்து எதனா ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இமீடியட்டாக அதுக்கு ரியாக்ட் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் ரியாக்ட் ஆகாமல் பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து உங்களை என்னதான் கோவப்படுத்துனாங்க அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்கள் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற பிரிவினைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக கனிந்து வரக்கூடிய நல்ல மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் வந்து வெற்றிகரமாக இந்த சித்திரை மாதத்தில் வந்து உங்களுக்கு ஏழரை சனியின் ஆரம்ப காலமான ஏழரை சனி காலம் ஆரம்பிச்சுட்டு ஒரு 4 மாதங்கள் முடிகிற ஸ்டேஜில் இருக்கீங்க. நீங்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் சித்திரை மாதம் பொறுத்த வரைக்கும் இன்கேஸ் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ உங்ககிட்ட வந்து எதனா ஷூரிட்டி டாக்குமெண்ட்டில் கையொப்பம் போட சொன்னாங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நம்பிக்கையானவங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் அவங்களுக்கு வந்து கையெழுத்து போடுங்க. ஆனால் என்னுடைய சின்ன விண்ணப்பம் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் நல்லா கிளியராக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா சைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் செவ்வாய் இப்போ உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் கலவையாக வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் கூட சேர்ந்து அமர்ந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கே இப்போ நல்லா தெரியும், சனீஸ்வரர் இந்த இடத்துல இருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு வந்து விரயங்கள் கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த விரயங்களை வந்து எப்படி சுப விரயங்களை கன்வெர்ட் பண்ணிக்கிறது அப்படின்றது வந்து உங்கள் கையில் தாங்க இருக்குது. சரிங்களா? நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்தவர்கள் பேர்லையோ அல்லது உங்களுடைய பெயர்லையோ உங்களுடைய குடும்பத்தாரின் பேர்லையோ வந்து புதிதாக சொத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சொத்து வாங்குவதற்கு பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா இந்த சித்திரை மாதம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு நிதி இழப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கு 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல புதிய வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்ற நம்ம வந்து ஒரு நல்ல புதிய வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து உங்களுக்கு அற்புதமாக கனிந்து வரக்கூடிய நல்ல உன்னதமான மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போது நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. அவர் கூடிய நம்மளுடைய சூரியனும் கலவையை சேர்ந்து அமர்ந்துகிட்டு இருக்கார். இதன் காரணமாக வந்து இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் இன்கேஸ் எதுனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு இந்த ஏழரை சனி காலத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து உங்களுக்கு கனிந்து வரக்கூடிய நல்ல அற்புதமான உன்னதமான மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது குரு பகவான் வந்து உங்களுடைய இரண்டாவது வீட்டில் அமர்ந்துக்கிட்டு அவர் அங்கேருந்து வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தை வந்து இந்த ஏப்ரல் மாதம் இறுதி, அதாவது இங்கிலீஷ் மாத தேதிப்படி ஏப்ரல் 30, 2024 வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. ப்ளஸ் அதற்கப்புறமா வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானமான உதயஸ்தானத்துக்கு இடமாற்றம் அடைகிறாரு. அதன் காரணமாக வந்து இந்த ஏப்ரல் மாதம் இறுதி வரைக்கும் இன்கேஸ் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான ஆரம்ப மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போது முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு மற்றவங்களுடைய விஷயத்தில் இன்வால்வ் ஆகாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தற்சமயம் வந்து தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து இன்கேஸ் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, இப்போ நீங்கள் வந்து அவ்வப்போது வந்து கோர்ட் கேஸ்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒருத்தரோட ஒருத்தர் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு பேசி பார்க்குறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்கள் ரெண்டு பேருமே வந்து நீங்கள் திருப்பி சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா நீங்கள் வந்து கோர்ட் கேஸும் கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் உங்களுக்கு யார் கூட வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்கக்கிட்ட வந்து மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இருக்கின்ற சொத்து சம்பந்தமான பிரச்சனை வந்து விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மசானத்தையும் இந்த ஏப்ரல் மாதம் இறுதி வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பொறுமையாக கடைப்பிடிக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ரொமோஷன் வந்து மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய உன்னதமான மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் மாத தேதிப்படி மே 1, 2024 அன்னைக்கு வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய மூன்றாவது வீட்டுக்கு பயிற்சி அடைகிறாரு. ஸோ இது அவருக்கு மறைவு ஸ்தானம்ங்க.
என்னதான் குரு பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் பார்க்கின்ற பார்வைக்கு பலம் ரொம்பவே அதிகம். இதன் காரணமாக உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. ஸோ நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கோ அல்லது லைஃப் பார்ட்னருக்கோ வந்து அவ்வப்போது சிறிதளவில் இதுக்கு முன்னாடி இன்கேஸ் வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கிய சாந்தியும் பார்க்க போறாரு. இப்போ இதன் காரணமாக என்ன ஆகுது, உங்களுக்கு குருபலம் நல்லபடியாக கிடைக்க போகுது. ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்ற நம்ம ஒரு நல்ல வரன் அமையாத சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. ஆனாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு விடாத வந்து ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான வரன் அமைவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக இந்த ஏப்ரல் மாதத்தில் வரவிருக்கும் சித்திரை மாதம் உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து உங்களுடைய முதல் திருமணம் விவாகரத்து ஆயிட்டு இருந்தது அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் இரண்டாவது வரனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி இரண்டாவது வரன் அமைவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் எதனா ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இந்த சித்திரை மாதம் பாதியிலிருந்து குரு பயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இருக்கின்ற கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய கௌரவம் வந்து நல்லபடியாக உயர்ந்து செல்வதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மீனம் ராசி நெஞ்சங்களே, thank you.